வணக்கம். உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், குருமார்களுக்கும், ஆன்மீக சான்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் உலகில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் பதினேழாம் நாள் வளர்பிறை திருதியை திதி என்று அட்சய திருதி என்ற ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை உலகில் உள்ள சமணர்களும் இந்துக்களும் விரும்பி நம்பிக்கையோடு கொண்டாடுகிறார்கள். அந்த நம்பிக்கையின் மூலம் எண்ணற்ற பலன்களை பெற்றிருப்பதாக ஏடுகளும் பெரியோர்களும் கூறியுள்ளதை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த நாளின் சிறப்பு என்பது சமணர்களும் இந்துக்களும் மட்டுமே இந்த உலகில் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நாள் மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்ததாகவும் அதன் மூலம் எண்ணற்ற உயிர்களை பாதுகாத்ததாகவும் பசி, பிணி, பட்டினி போன்ற கொடிய சம்பவங்களை அல்லது கொடிய உணர்வுகளை நிவர்த்தி செய்ததாகவும் ஏடுகளும் சான்றுகளும் கூறி வருகிறது. அதற்கடுத்தது இந்த உலகில் மிகப்பெரிய அஸ்திரம் என்று சொல்லக்கூடியது பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தின் சிறப்பு என்று சொல்லுவோமானால், இந்த அஸ்திரம் எந்த ஒரு இலக்கை நோக்கி பயன்படுத்துகிறோமோ அந்த இலக்கை அழித்துவிட்டு அந்த தரம் குறையாமலே திரும்பி அந்த மனிதனுக்கு கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த அஸ்திரமே ஆதிகாலத்தில் மகாபாரதத்தில் மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்களை தந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு துணை புரிந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த உலகில் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு கங்கை வந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த கங்கை பூமியில் வந்து இறங்கியவுடன் உலக மக்களுக்கு எல்லாம் ஒன்றை வலியுறுத்துகிறது. உலகில் எங்கு பிறந்திருந்தாலும் இங்கு வந்து உயிர் துறக்க முழு மோட்சத்தை தருவேன் என்று சொல்லி தன்னுடைய பயணத்தை துவங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்து இந்த அட்சய திருதி என்று தங்கம் வாங்குவது என்பது ஒரு நற்செயலாக சொல்லப்படுகிறது. இந்த தங்க வாதம் வாங்குவது என்பது நற்செயலாக சொல்லப்பட்டாலுமே கூட தன்னுடைய கைகளில் கைகளில் பணம் மீதி இருந்து அல்லது இந்த பணம் நமக்கே சொந்தம் என்று மற்றவர்கள் உரிமை கோராத பணத்திலிருந்து தங்கம் வாங்கினால் அந்த தங்கம் வளரும். அந்த தங்கத்தின் மூலம் கௌரவமும் செல்வாக்கும் வளருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
கடன் வாங்கி வாங்குவதென்றால் அந்த தங்கம் கடனுக்கே போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகுவது மட்டுமல்லாமல் மேலும் கடன்கள் வளர்ந்து கொண்டே இருப்பதாகவும் கருதப்படுகிறது. அடுத்து இந்த அட்சய திருதி என்று செய்யக்கூடிய சுப காரியங்கள், முதலில் தெய்வங்களை வணங்குவது, தாய் தந்தையிடம் ஆசி பெறுவது, குருமார்களிடம் ஆசி பெறுவது மற்றும் தான தர்மங்கள் செய்வது போன்ற சுபகாரியங்கள் சுபகாரியங்களுக்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஒரு வித்தையை கற்றுக்கொள்வோமானால் அல்லது ஒரு புதிய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வோமானால் அல்லது புதிய வரவுகளை ஏற்படுத்திக் கொள்வோமானால் அல்லது புதிய செயல்களுக்கு அஸ்திவாரம் இடுவோமானால் இந்த செயல் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடும் என்பது சற்றும் ஐயமில்லை. இதில் செய்யக்கூடாதது உறவுகளுடன் கசப்பை வெளிப்படுத்தக்கூடாது. அதே சமயத்தில் கோபப்பட்டு உறவுகளிடம் பேசி சங்கடங்களை உருவாக்குவதோ அல்லது மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதோ சிறந்தது. கடன் வாங்குவது என்பதோ மிக மிக கொடுமையானது. அதே சமயத்தில் இந்த நே காலங்களில் வைத்தியம் என்பது முதல் முதல் முதன் முதலில் வைத்தியம் செய்வது என்பது பாதிப்புகளை உருவாக்குகிறது அல்லது தீராத நோயை தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் கடன் வாங்குவது என்பதும் தீரா கடனை தந்துவிடுவது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. கடன் வாங்குவதை தவிர்க்கலாம், உறவுகளுடன் கசப்புடன் பேசுவதை தவிர்க்கலாம். அதே சமயத்தில் வீட்டில் விட்டு வெளியேறுவதை தவிர்ப்பது என்பது சாலச் சிறந்தது. உறவுகளிடம் கசப்பு வந்து இந்த அட்சய திருதியில் வெளியேறியவர்கள் திரும்பி வந்தவர்கள் ஆக சொல்லப்படவில்லை. அதே மாதிரி நோய் என்று முதலில் வைத்தியம் செய்வது என்பது பலமான பாதிப்புகளையும் அல்லது தீரா நோய்களையும் அடையாளம் காட்டக்கூடிய நிகழ்வுகளாக காட்டப்படுகிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. மேலும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி நம்மளையும் சந்தோஷப்படுத்தும் அனைத்து செயல்களையும் செய்யலாம். மற்றவர்களை வருத்தப்படுத்தி நாமளும் வருத்தப்படுவது போன்ற அனைத்து செயல்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள், நூல்கள், எழுதுபொருட்கள் மற்றும் அவர்களுடைய பயன்படுத்தும் பொருட்கள், இது இல்லாமல் அன்னதானம், வஸ்திரதானம் போன்ற சுப செயல்களை செய்வது என்பது மிக மிக சாலச்சிறந்த யோகத்தை தந்து விடுகிறது, தரும் என்பது நம்பிக்கை. அது நடைமுறையிலும் ஒத்துப்போகிறது. பாருங்கள் நண்பர்களே, மற்றும் மற்றும் ஒரு ச சந்தர்ப்பத்தில் உங்களோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் ராஜரத்தினம், வைகுந்தம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.